பத்து மாசம் கோவில் வாசம் தாய் வயிற்றிலானது பக்குவமாய் அவள்தான் என்னை மனிதனாக்கி வைத்தது அன்னை தந்த பால் குடித்து அன்பு பாசம் வந்தது அவள் படித்த பாட்டு தானே அறிவு சொல்லி தந்தது நான் போகும் பாதை தாய் போட்டு வைத்தது என சேரும் செல்வம் எல்லாம் அவள் பார்த்து விதைத்தது ஆயிரம் வந்தது ஆயிரம் போனது தாய் மட்டும் நிரந்தரமானது கதை போல தோணும் இது கதையும் இல்லை இத கலங்காம கேட்கும் ஒரு இதயம் இல்லை